Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் உள்ள சூப்பரான ஒரு விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோட வந்துடுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில் கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. ஆட்கள் தங்குறதுக்கும் இருக்குது, லேண்ட் ஓனர் வந்தால் தங்குற மாதிரி பெரிய ஃபார்ம் ஹவுஸுங்க. சூப்பரான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு வடக்கு சரிவான காடுங்க. மூணு எண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மதில், அதாவது கல் சுவருங்க, ஆலா பிளாக்கில் வச்சு கட்டியிருக்காங்க. ஒரு எண்டில் மட்டும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. சூப்பரான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்ருக்கோம். சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சிலேருந்து நீங்கள் ஆலியார் நோக்கி வரும்பொழுது உங்களுக்கு வந்து சமத்தூருங்க. சமத்தூருக்கு மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடுதுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். அதுவோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேண்டில் வந்து வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு போருங்க. அந்த போர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜலமூலையை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து வந்துடும், வீட்டுக்கு வீட்டு சர்வீஸும் வந்துடுங்க. சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான பூமி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான செம்மண்ணுங்க. நீங்கள் வந்து தென்னந்தோப்பு பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். இல்லை ஒரு கம்பெனி கமர்ஷியலாக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சூட் ஆகுங்க. இந்த ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி வந்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சொன்ன வீடு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கன்னி மூலையில் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. ஜல மூலையில் வந்து கேட் அமைச்சிருக்காங்க. நல்ல வாஸ்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலிருந்து ஊருக்கு வந்து ஒரு இரநூறு மீட்டர்லேயே வந்து பெரிய ஊரே இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப்பான ஊர். ஊருக்கு மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி நல்ல வாஸ்துக்கு நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. அந்த பேருக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டாலும் பின்னும் பிறகு நல்ல ரேட்டுக்கு சேல் ஆகுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டியை ரெண்டு நண்பர்கள் கூட வாங்கி பிரித்து வச்சுக்கிற அளவுக்கு ஃபுல் ரோடு பேஸ் இந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நீட்டான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். வாட்டர் சோர்ஸ் அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு பார்த்துட்ருக்கோங்க. சூப்பராக, அதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வீடு இருக்குது, போர் இருக்குது, எல்லாமே வந்து செப்பரேட்டாக வந்துடும். யார் காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை, எந்த கூட்டுக்கும் வேலை இல்லைங்க. டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெரி கிளியராக இருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டும் சேர்த்து எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த எண்பத்தி அஞ்சு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரமோ வாங்கி தரோமுங்க. அதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர் வந்து சொன்ன ஜலமொழி அமைஞ்சிருக்குது. பாருங்கள், கால் பண்ணுங்கள்.